ஆமாங்க ஐயா. இப்போ ஒருத்தர் வந்து எதிர்க்க வந்து ஒருத்தர் கோவமாவோ ஏதோ ஒரு ஆசையிலையோ ஒரு பேராசையிலையோ பொறாமையிலையோ ஏதோ ஒரு குணத்தோட இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
நம்ம வந்து அவங்களுக்கு அறியாமையில தான் இருக்கிறாங்கன்னுட்டு அவங்கள நம்ம அணுகும் போது நம்ம வந்து அன்பா அவங்கள அணுகணும்.
அணுகணும். ஆனா நம்ம ஏதோ உஷாராகவும் இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்களோட தன்மை வந்து எவ்வளோ கீழ் மட்டத்துக்கு போகும், அதையும் நீங்க கரெக்டாக கெஸ் பண்ணிக்கணும்.
ம்.
எந்த அளவுக்கு நம்ம அவங்களால டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம போக முடியுமோ போகணும்.
ம்.
அதுல தவறு ஒன்றும் இல்லை. மேக்சிமம் உங்களுக்கு நீங்க இந்த எண்ணத்துல இருக்கும்போது அவங்க நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க தவறு பண்ண முடியாதுமா.
ம்.
ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் இருக்குது இல்லையா, நம்மளோட எண்ணம் ஒன்று இருக்குதுல்ல.
சரி, சரி.
நீங்க நல்லவங்கன்னு ஆயிட்டா உங்களை தேடி அந்த தீய விஷயங்கள் அதிகமாக வந்து அப்ளை வாய்ப்பே கிடையாது.
நிச்சயமாங்க ஐயா. ம்.
ஏன்னா ஒரு கட்டம் இருந்தால் அது பண்ண முடியும், அதுக்கு மேலே அது பண்ண முடியாது.
ம்.
அதை தோத்து வெளியே போய் ஆகணும். அவனே சரணடைஞ்சிடுவான், அவனே ஏதோ ஒரு விஷயத்துல வெளியே போயிடுவான். இது கட்டாயம் நடக்கும். ஏன்னா ஒரு கட்டம் என்ன செக் வைக்க முடியும், கருணையில போறவங்க செக் வைக்க முடியாது.
ம். இது கொஞ்சம் நான் அனுபவிச்சுக்கிறேங்க ஐயா. இது நான் கொஞ்சம் அனுபவிச்சிருக்கேன் நான்.
நான் அதனால சொல்றேன். நான் அதனால நீங்க இதெல்லாம் இன்னும் நடக்குமான்னு யோசனை பண்ண தேவையில்ல. இது என்னன்னா இது ஆப்போசிட் ரியாக்ஷன் வர்றதுக்கான சூழல் இது.
இல்ல, இல்ல, இல்ல. ஆமா.
அதனால அதுக்கிட்டே போகக்கூடாது.
கரெக்ட்.
நீங்க செஞ்சு பாருங்க.
அதுதான்.
ஏன்னா நான் இந்த மாதிரி சூழல் நிறைய நான் எதிர்கொண்டிருக்கிறேன், நிறைய விஷயம்.
ம். சரி, சரி.
ஏன்னா நம்ம இயற்கையோட ஒப்பு குத்துறோம் நம்மள. கருணைன்ற இறைவனோட நீ ஒப்பான பிறகு அது எதானாலும் அதுதான் பார்க்கணும்.
சரி, சரி.
நம்ம என்ன இருக்குது அதுல?
நிச்சயமா.
நீங்க எது நடந்தாலும் ஒரு விஷயம் சரிதான்.
சரி.
அதுல நம்ம நினைக்கிற தவறு ஆயிடுச்சு தான் ஆயிடுச்சு நினைக்கிறேன், இப்படி பண்ணா மாறி இருக்கும், அதுதான் நம்ம முட்டாள்தனம்.
ம், ம். ம், ம், ம்.
எப்படி பண்ணாலும் நடந்தது சரிதான்டா அப்படின்னு நீ நினைக்கிற பக்குவம் இருக்கணும்.
ம், ம்.
ஏன்னா இங்க சரி தவிர்த்து தப்பு ஒண்ணு கூட நடக்காது.
சரி, சரி. இது கரெக்ட்.
இதுதான் இங்க பேசிக். இந்த ஒரு விஷயத்தை நம்ம 100% புரிஞ்சா கூட போதும். எது நடந்தாலும் சரியாதான் நடக்கும், இங்க தவறா ஒண்ணு கூட நடக்காது நீங்க நினைங்க.
ம். சரி.
அப்ப நீங்க ஒண்ணு ஒண்ணே நீங்க செஞ்சு முடியும் போது பார்ப்போம், அப்போ சூப்பரா இருக்குதுல்ல, கரெக்டா தான் இருக்குதுல்ல அப்படி தோணும்.
ம்.
ஆனா ஆரம்பத்தில் கொஞ்சம் தப்பா தெரியுற மாதிரி தெரியும். அது முடியும் போது பாத்தீங்கன்னா சரியா இருக்கும்.
சரி, சரி.
இது சும்மா பேசி நாங்கள் உணவு சமைப்போம்.
ஓகேங்க.
ஒரு ஒரு வாட்டியும் உணவு சமைக்கும் போது ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகி ஏதோ தப்பா தான் இருக்கும்.
ம்.
ஆனா இறுதியில பார்த்தோம்னா அந்த உணவு சூப்பரா இருக்கும்.
ம். ம்.
இதுதான் நம்ம வாழ்க்கையோட தத்துவமே.
ஓ!
எல்லாமே ஆரம்பம் கொஞ்சம் கோணல் மணலா தான் இருக்கும். நீ கொஞ்சம் பொறுத்து நிதானிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அது சூப்பரா இருக்கும்.
சரி. ம்.
அது அப்பதான் உணர முடியும். நம்ம அந்த அந்த குள்ள போறதுக்குள்ளே நம்ம இங்கே எல்லாத்தையும் ஆர்ப்பாட்டம் பண்ணிடுறோம்.
ம்.
ஐயோ சரியில்லையே, இப்படி பண்ணிருக்கலாமே, அப்படி செஞ்சிருக்கலாமே, இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி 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 என்ன பண்றோம், அது அது மாறும் போது அது ருசிக்க மாட்டோம்.
அதான் சார். ம். நிச்சயம்.
ஒரே ஒரே அப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு திருப்பி கடந்து போயிடுறோம்.
ம். ம். புரியுதுங்க.
இதுதான் நடக்குது. ஏன்னா நம்ம இது இந்த சாரத்தை எடுத்து போட்டு நம்ம கசக்க முடியல.
ம்.
அதெல்லாம் சொன்ன ஜீவகாருண்யம் பண்ணோம், இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். அதை நீங்க ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து நீங்க போட்டு அதை சாரமா போட்டு காலைல உட்காந்து சத்து விசாரம் பண்ணும்போது பண்ணீங்கன்னா ஒரு ஒரு நிகழ்வையும் ஒரு ஒரு நிகழ்வையும் நுணுக்கமா நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லாமே கொடுக்கும் இயற்கை. அதை நீங்க எப்படி எடுத்து போட்டு உணவை எப்படி சாப்பிட்டு ருசித்து சாப்பிட்றோமோ அதே போல இந்த அறிவை நம்ம எப்படி ருசிக்கிறோம் நம்ம தான் பார்க்கணும்.
ஓகேங்க.
கடந்து போயிடக்கூடாது எது ஒண்ணுமே. நான் அந்த மாதிரி எதுவுமே கடந்து போக மாட்டேன். எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணுவேன்.
ம்.
இது என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, என்ன அப்ளை பண்ணி பார்ப்பேன். ஏன்னா என்கிட்ட அந்த முழு அறிவுங்குது, அந்த முழு தன்மை என்கிட்ட இருக்குது.
ம். ம்.
எல்லாத்தையும் இப்போ ஒரு எலியா மாற முடியும், ஒரு பல்லியா மாற முடியும், எல்லாத்துக்கும் ஒரே கரண்ட் தானே.
ம், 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 ம்.
உருவம் தான் வெவ்வேறு, புரியாதா?
நிச்சயமா.
எல்லாம் குழந்தை பெற்றுக்கணும், குட்டி போடணும், வாழணும், சாப்பிடணும், சாகணும், இதுதான் வாழ்க்கை.
கரெக்ட். ம், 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 ம். ம். அதான்.
அது எனக்குள்ள அதான் நடக்குது, அதுதான் அங்கேயும் நடக்குது. அப்போ நான் பூரானா மாறி பார்க்கும்போது என் உடலமைப்பு மட்டும் மாறிடும்.
ம்.
ஆனா செட்டிங் என்ன மாறுமா? மாறாது. ஈஸியாக தான் நம்ம அப்ளை பண்ணலாமே.
ம்.
சொல்ல புரியுதுங்களா? வேற எதனா மாற போதா?
ம், ம்.
எதுவும் மாற போறது இல்லையா?
அதோட உணவு பழக்கம் மாற போறது இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஆனா இருக்கிற இடம் மாறிடும். பூரா இருக்கிற இடம் மாறிடும், ஒரு எலி இருக்கிற இடம் மாறிடும், ஒரு அணில் இருக்கிற இடம் மாறிடும், ஒரு நாய் இருக்கிற இடம் மாறிடும், ஒரு பூனை இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் வேறுபடும். எல்லாமே இது மாதிரி அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களால இமேஜினேஷன் பண்ணிக்கினே போகலாம். பாவனை
ஓகேங்க.
சூப்பரா தான் இருக்கும். இங்க இங்க என்ன சொல்றோமா, சுத்தம்னு ஒண்ணு இல்லை, அசுத்தம்னு ஒண்ணு இல்லை, தப்புன்னு ஒண்ணு இல்லை, ரைட்டுன்னு ஒண்ணு இல்லை, இருளுன்னு ஒண்ணு இல்லை, வெளிச்சம்னு ஒண்ணு இல்லை. இங்க இதெல்லாம் நமக்கு தெரிய வந்துடும். இதெல்லாம் எனக்கு தெரிய வந்திருக்குது, நான் அதனால சொல்றேன் எல்லாமே. ஏன்னா இந்த அறிவோடு நீ கலந்து போகும்போது கண்டுபிடிக்க முடியும். இப்ப நம்ம சொல்றோம்னா நம்மளுக்கு எது மூலமோ ஒன்னுத்துக்கு உணவா போதே.
ஓகேங்க.
இப்ப இது முடிஞ்சு, இதுலயே தெரிஞ்சிச்சிரு விஷயம் முடிஞ்சிச்சு, அவள் தான். நம்ம இதை குழப்பறோம் நம்மளுக்கு திருப்பி திருப்பி. நமக்கு மலம், இன்னொன்னுத்துக்கு உணவு. அப்போ அது உணவா மலமா நீங்க கண்டுபிடிச்சிருங்க பாப்போம். சும்மா சொல்றேன். இதுல இந்த அந்த இயற்கையோட முழு தத்துவம் அதுக்குள்ளதான் அடங்கி இருக்குது.
ஆமாங்க ஐயா. அது மட்டும் நான் யோசிச்சேங்க அன்னைக்கு சொல்லும் போதும்.
வேற ஒண்ணும் வேண்டாம். இல்ல இதுக்குள்ள மொத்த தத்துவம் அடங்குதுமா.
ஆமா
நீ என்ன சொல்லிட்ட, மலன்னு சொல்லிட்ட. ஒரு ஜீவராசி சாப்பிடுது, அப்போ மலம் இல்ல தானே அர்த்தம்.
ஆமா ஆமா.
அப்போ அது சுத்தமான பொருள் தானே அர்த்தம்.
நிச்சயமாங்க ஐயா.
அப்ப அசுத்தம்னு ஒண்ணு இங்க இல்லவே இல்லை.
இல்ல கரெக்டு தான்.
இதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு. நீங்க கன்ஃபார்ம் பண்ண முடியல, ஏன்னா அந்த அறிவுக்குள்ள நம்ம போல. நீங்க கருணைக்குள்ள போயின்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் இப்ப நம்ம சொல்ற விஷயம் நீங்களே யோசனை பண்ண முடியாது, அதுக்கான பதில் கிடைச்சிடும். அது பதிலே வெளியே தான் இருக்குது.
ஓகேங்க.
நீங்க கன்ஃபார்ம் தான் பண்ண மாட்டோம் நம்ம எல்லாத்தையும்.
ம். ஓகே.
பதில் நேர் நேரா காட்டுது, நீங்களும் பாத்துட்டீங்க.
ம்.
ஒரு ஜீவராசி சாப்பிட்டு அது உடலே வளர்க்குதே, அதே வேற சாப்பிட்டு நம்ம உடலை வளர்க்குறோமே திருப்பி எடுத்து கூட.
ம் ம். நிச்சயம். ஆமா. திருப்பி அது கரெக்டு தான்.
இதுக்கு மேல என்ன போகணும் நம்மளுக்கு? ஏய் எல்லாமே சரியா தான் இருக்குது, இதை கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியலையே.
ம்.
காரணம் என்ன?
கரெக்ட்.
நம்ம அந்த அறிவுக்குள்ள போல.
ம்.
இப்ப நீங்க வந்தனால தான் இப்ப என்கிட்ட பேச முடியுது. நான் இவ்வளவு கூட்டம் நான் சொல்றேன், நீங்களும் இந்த வழியில வரலாறு வழியிலையும் சூழலையும் வரீங்களே, எப்படி வரீங்க?
நிச்சயமாங்க. ஆமா. ம்.
அந்த எண்ணம் தோணிச்சு, நார்மல் மாதிரி கிடையாது, நார்மல் நான் கிடக்குறேன்.
ஆமா.
ஏன்னா ஏற்கனவே இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து போதும் தான் போன் ஆயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு இந்த சூழலும் இந்த எண்ணத்துக்குள்ள வர ஆரம்பிச்சு இப்ப இதை பத்தியான கேள்வி, இதுக்கான பதிலாம் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கிறீங்க.
ம். ம். நிச்சயமாங்க. அந்த நாங்க முதல்
இப்ப நீங்க அதுக்கான சூழலை நீங்களும் வரதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமாங்க ஐயா. எங்களுக்குள்ள நாங்க அந்த கேட்ட கேள்வி ஏன் இது எனக்கு ஒண்ணுமே புரியலையே எனக்கு நான் அப்படின்னு கேட்கும் போது தானேங்க ஐயா நீங்க வந்து அந்த பதில் அது கொடுத்தது.
அதான் சொல்றேன். அதான் கேள்வி வந்தால் பதில் உண்டு கட்டாயம். ஏன்னா கேள்வியும் பதிலும் ஒண்ணுதான், இது வேற அது வேற கிடையாது.
நிச்சயமாங்க. நிச்சயமா.
ஆனா ஒண்ணு கிளம்புனாதான் ஒண்ணு தெரியும், கேள்வி கிளம்புனா பதில் கிடைக்கும், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகேங்க. சரி.
இப்ப நான் சொன்னதுக்குள்ள மொத்த இரண்டு அடக்கமும் முடிஞ்சிச்சுமா.
ஆமா.
நம்ம இது எப்பவுமே இல்லை, இந்த செயலை செஞ்சுக்கின்னு எவ்வளவு உண்மைதமா அன்பா உங்களால போக முடியுமோ போங்க. இதுதான் முடிஞ்சிச்சு, இதுதான் வாழ்க்கை, வேற ஒண்ணும் இல்லை. இதுல பெருசா எதுவும் தெரிஞ்சுக்கிறதுக்கோ சிறுசா எதுவும் கீழே இருக்கிறதுக்கோ ஒண்ணும் இல்லை.
சரிங்க. ம்.
இதுதான் வாழ்க்கையோட முழுமை.
ம்.
கருணையா இருக்கணும், அன்பா இரு. இங்க எவனும் தப்பு பண்ணல, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம்.
ம்.
மீறி யாருன்னா ஏதோ கடினமா பேசினா கூட அறிவு தெளிவு இல்லாம பேசுறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சந்தோஷமா வெளியே வரலாம் அந்த இடத்த விட்டு.
சத்தியமாங்க ஐயா.
அறிவு தெளிவு இருந்தா பேசலாம்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கோவம் வரும். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நம்ம கணிதர் ஒருத்தர் நம்மளை தப்பா பேசிடுவாங்க, நம்மளுக்கும் தெரியும், நம்ம அறிவு தெளிவு வந்துட்டு வச்சுக்கலேன்.
நிச்சயமாங்க. ம். ம். ம்.
இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு நான் வேணும்னே தான் பேசணும் சொல்லுவாங்க, அதையும் நீங்க காதால கேக்குறீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? சும்மா கேக்குறேன். அப்ப தோணுல, டேய் நீ வேணும்னு தான் பேச நம்ம சொல்றேன் இல்லையா? ஆனா அப்ப கூட அவன் திருப்பி அறிவு இல்லாம தான் பேசுறாங்க, உங்களால கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா. ம்.
நான் சொல்றது புரியுதா?
புரியுது
ஏன்னா அவனுக்கு அவன் கெடுதல் பண்ணிக்க மாட்டான். அவன் சொல்றதுனால அவனுக்கு அது கெடுதல்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க நல்லவங்க, உங்களை அவன் தவறா பேசுறான், அது தப்புன்னு அவனுக்கு கண்டுபிடிக்க முடியல. அதை வேற இன்னொருத்தர் வேற போய் சொல்லுவான். சொல்லி அதை உங்களை இன்னும் கோவப்படுத்துற மாதிரி ஆகுமேன்னு அவனுக்கு புரியல. அப்ப அவன் என்ன அர்த்தம்? அவனுக்கு அறிவு தெளிவுன்னு தான் அர்த்தம்.
நிச்சயமாக
அவ்வளவுதான். இதை நம்ம புரிஞ்சுக்கினா நம்ம எல்லாத்தையும் ஈஸியா கடந்து வரலாம்.
அது வந்து முதல்ல எல்லாம் வந்து கோபமா வந்துச்சு, ஏன் இப்படி பேசுறாங்கன்ட்டு. அப்புறம் வந்துச்சு பாவம் அவங்க அறியாமல் தானே அவங்க பேசுறாங்க, தெரிஞ்சிருந்தா பேசிருக்க மாட்டாங்களா? ஏன் அப்ப நம்ம மாதிரி உணர்வாங்களா அவங்களும்?
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா இப்ப நான் எனக்கு தெரிஞ்சுமா, நான் சின்னதுல நார்மலா இருக்கும்போது சொல்ற ஒரு 20 வயசுல இருக்கும் போதெல்லாம், இப்ப எனக்கு எங்களோட சொந்த பந்தம் கொஞ்சம் கூடலாம் இருப்பாங்க, கொஞ்சம் லாங் சொந்தம் தான். இப்போ அவங்க பசங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, ஏதாவது சண்டை போடுவாங்க. நான் தான் போய் அவங்களை போய் சொல்லி சொல்லி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி டேய் இது பண்ணக்கூடாது செய்யணும் சொல்லிட்டு நான் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே வருவேன். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா செல்வத்துல ரொம்ப குறைவு, எதுவுமே கிடையாது. அப்பா ரிச்சா ஓட்டுறது, அன்றாட வேலை செஞ்சு உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு வேளை உணவு கூட அவங்க வாங்கி சாப்பிடணும், அந்த மாதிரி சூழல்ல வாழ்ந்தோம் நாங்க சின்னதுல எல்லாம். நம்ம இந்த 20 வயசு வரும்போது நம்ம ஏதோ கொஞ்சம் வேலைக்கு போய் பண்ணும்போது கொஞ்சம் அறிவா இருக்கிற மாதிரி கொஞ்சம் பேசுறது கொள்றது, நம்ம சொன்னா கேட்பாங்க எல்லாரும். அந்த மாதிரி சூழல்ல இருக்கிறோம். இவங்களுக்கு என்னன்னா இவங்க அப்பயே ஒரு நல்லா அவங்க கணவன் நல்லா வேலை செஞ்சு நல்லா பார்த்து எல்லாம் எல்லாம் இருந்தது அவங்ககிட்ட. இப்ப நாம போய் அவங்க சொல்யூஷன் சொல்லும் போது என்ன ஆயிடுது, சொல்யூஷன் சொல்ல விடுறாங்க, நான் சொல்லிட்டு வந்துடுறேன். வெளியே வரும்போது என் காதுல கேட்கற மாதிரி சொல்றாங்க, அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் சொல்றதை கேட்டுறீங்களா போறீங்களா மனுஷன் தானே, நம்ம அவங்க நம்மளை திட்டுறாங்க. திருப்பி அடுத்த நாளே திருப்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பான், திருப்பி என்ன கூப்பிடுவாங்க, நான் போய் சொல்லணும் அத்தை. திருப்பி அதே போல சொல்லிட்டு வருவேன். நான் யாரையும் எதுவுமே சொல்ல மாட்டேன். திருப்பி அதே போல இப்படி இருக்கக்கூடாதா, இப்படி இருங்கடா, நான் சொன்னா கேட்பானுங்க. வீட்டுல தாய் தந்தை சொன்னா கேட்க மாட்டான்.
நிச்சயமாங்க.
சரிங்களா? இப்ப நான் சொன்னா கேட்பாங்க, எனக்கு போனா மரியாதை கொடுப்பான், நான் சொன்ன கம்முன்னு இருப்பான். என்ன திட்டான் யாருக்குன்னு நமக்கும் தெரியாது, ஆனா சொன்னா கேட்பாங்க. இப்ப நான் போய் சொல்லிட்டு வருவேன், ஏன்னா திட்டு வந்து எனக்கு கேட்கும். நான் திருப்பி போய் அதே போல சொல்லிட்டு சொல்லிட்டு வருவேன். அவங்கள பார்த்து அவங்ககிட்ட பேசி திருப்பி நல்லது மட்டும் சொல்லிட்டு வருவேன் நான். இது நான் இயல்பா எனக்குள்ள நான் அப்ப இருந்து அந்த பழக்கம் என்னன்னா, எனக்கு அப்ப அவங்க அறிவு தெளிவில்லாம பேசுறேன்னு அது தெரியல அப்படின்ட்டு வந்துருவேன். ஆனா இப்பதான் தெரியுது உண்மையிலேயே யாருக்கும் அறிவு தெளிவில்லை. அவங்களுக்கு நல்லது பண்றவங்களுக்கே ஒருத்தவங்க கெட்டதா பேசுவாங்கன்னா அப்ப என்ன நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, அவங்க அறிவுன்னு அர்த்தமா?
கிடையாது,
அறிவு இல்லை, அதனால அவங்க அந்த வார்த்தையை பேசுறாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற எண்ணம் உள்ளுக்குதுன்னா என்ன அர்த்தம்? நம்மள ரொம்ப கீழே நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப அதனால வந்து அவங்க நன்மை நடக்குமானா அவங்க அதே போல ஒரு நாள் கீழே போயிடுவாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா நீ என்னத்தை விதைக்கிறியோ அதான் நீ அறுவடை பண்ண முடியும். அப்போ அவங்களுக்கு பேரு அறிவு இல்லைன்னு அர்த்தம். நம்ம அதனால அதையும் கூட சொல்லக்கூடாது, அறிவு தெளிவில்லை இறைவா அறிவு கூட அவங்களுக்கு. அதுதான் நம்மளுக்கு என்னன்னா அதுவே நம்ம தான். அதனால நம்ம உஷாரா இருக்கணும். ஏன்னா நான் அதை நான் உணர்ந்துட்டேன். நான் அதனால உணர்ந்துல இருந்து யாரையும் எதுவும் சொல்ல கூட முடியல என்னால. ஏன்னா எங்க சுத்தினாலும் நானா இருந்தா நான் என்னத்தான் தான் பண்றதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நான் சிவானுபவத்தை பெற்று நான் அனைத்துமா மாறி செம சந்தோஷமா இருந்தேன். சுத்த சிவத்துக்குள்ள போன உடனே மொத்த அறிவு வந்த உடனே எல்லாமே நான் ஆயிட்டேன். இப்ப யாரை குறை சொன்னாலும் அதை என்ன சொல்ற மாதிரி இருக்குது, யாரை திட்டினாலும் என்ன சொல்ற மாதிரி இருக்குது, என்னால என்ன பண்றதே புரியல.
என்னை விட்டுட்டு நான் போறேன்ற மாதிரி இருந்தேன் நான் இப்போ. அந்த அளவுக்கு என்னோட அறிவு வந்து வர ஆரம்பிச்சிச்சு.
ஓ சரிங்க.
ஏன்னா இப்ப இங்க என்ன பண்றதெல்லாம் பாக்குறோம், எவ்வளோ நல்லது பண்ணாலும் ஒரு தவறு பண்றாலும் அதை மாத்திக்கணும்னு சொல்ற தோணுது.
ஆமா.
அதை மாத்திக்கணும்னு சொல்றது கூட நீ சொல்லாதுன்னு எனக்குள்ளே அதுவும் தோணுது.
ம்.
வேற வழி இல்லையா, அவங்க மாத்திக்கணும்னா அப்படின்னு சொல்லி ஆகணும். நான் அதையும் நான் சொல்றேன், வேற வழி இல்லையா.
ம்.
இப்ப அவங்க அறிவு வரணும் இல்லையா, தெளிவு வரணும், என்ன பண்றது?
ஆமாங்க. ஆமா, அவங்களும் மாறணும்ல.
அது வேற இன்னொரு செக் இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டா போகும்.
ம்.
அது எல்லாரும் மாற்றத்துக்கு வந்துக்கிறோம், இதுதான் பெரும் பிரச்சனை.
<laughs>
எல்லாரும் மாற்றத்துக்கு வந்துக்கிறோம். நான் எதனா பேச அவங்க சொல்றாங்க நாங்கெல்லாம் போக தேவையில்லைன்னு கேக்குறாங்க. நான் என்ன பதில் சொல்றது எனக்கு தெரியல.
ம்.
ஜட பொருள் முத கொண்டு பேசிட்டேன் என்கிட்ட, என்னால் அதுக்கு ரீப்ளை கொடுக்க முடியல.
அப்பா.
அவங்க சொல்றாங்க இப்ப நாங்களும் தான் வந்துக்கிற மாற்றத்துக்கு, நீங்க மட்டும் தான் மாற்றத்துக்கு வந்த மாதிரி பேசுறீங்களேன்றாங்க.
ம்.
நான் என்ன பேசுனேன்னு தெரியல. இதெல்லாம் ரியலிஸ்டா நான் கேட்ட கமெண்ட், என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல.
ம்.
அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னு தோண மாட்டேது. நான் சொல்லி கொடுத்தாருன்னு ஆயிடுது, நீங்க நிறுத்துறீங்களா? அவனே இல்லை, நீ நிறுத்தி போட்டு நீ பண்ணதை பார்த்தா நான் அவங்களையும் சொல்லி கொடுக்குறேன்றாங்க.
ஆமாங்க.
எனக்கு என்ன சொல்றதுலே தெரியல.
ஆமாங்க.
இந்த மாதிரிலாம் ஒரு கால்குலேட்டர்ல போய் மாட்டிருக்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா எல்லாருமே இப்போ நான் ஆயிட்டேன், ஜட பொருள் முதல் கொண்டு உயிர் பொருள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றம் தேவைப்படுது இல்ல. இப்போ அவங்களும் நான் இந்த கேள்வி அதிகமாக அந்த கொஸ்டின் இருந்தது என்கிட்ட, இது எதுக்கு இது எதுக்குன்னு கேட்கும்போது அந்த கேள்வியோட பதில் கட்சிச்சு.
நிச்சயமாங்க. ம்.
கட்சியில இருந்தா பெரிய கஷ்டமாயி போச்சு.
ம். ஓகே.
சொல்லவே கூடாது அப்படின்ற அளவுக்கு ஒரு நிற்கிது போய். சரியா தானே நடக்குது எல்லாமே, நீ தான் தெரியும்ல, சரியா நடக்கலாம் பரவாயில்ல, சரியா நடக்குது ஏன்னு திருப்பி திருப்பி மாத்துற அப்படின்றாங்க.
ம்.
ஆனாலும் என்ன ஒரு விஷயம்னா, சரியாவே நடந்தாலும் இப்படி சரியா சரி தேவையில்லை, நான் பெரிய சரியா பண்றேன்னு ஒரு எண்ணம் வந்துச்சு என்கிட்ட. இப்படி நீங்க படிப்படியா வந்து நீங்க அந்த அறிவை பெறணும் அவசியம் இல்லை. நான் இந்த மாற்றத்துக்குள்ள போறேன், இதே போல 4 பேரை கூட்டு போறேன், இந்த எங்களோட ஆற்றலை கொண்டு ஒரே கணத்தில் அனைத்துமே இறைவனாவே நீங்க மாறிடலாம் அப்படின்ற ஒரு கமெண்ட் வச்சுக்கிறேன் நான் இப்போ.
ஆ. ஆ. ஓகேங்க.
ஏன்னா இந்த கமெண்ட்டுக்கு மட்டும் தான் இவங்க அக்செப்ட் பண்றாங்க.
ஓ.
ஜட பொருளா இருக்கட்டும், உயிர் பொருளா இருக்கட்டும், அண்டங்கள் அணுக்களா இருக்கட்டும், உங்க எல்லாருக்கும் நான் மாற்றம் கொடுக்குறேன்.
ம்.
இவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் கிடையாது. நீங்க எல்லாரும் நான் தானே.
ம்.
நீங்க என்னமோ இப்போ அணுக்களா இருந்து அண்டங்களா மாறி, அண்டங்கத்துல இருந்து ஜீவராசியா மாறி, ஜீவராசில இருந்து மரம் செடி கொடியா மாறி, நீங்க இந்த மாதிரிலாம் வந்து மனிதத்தை எடுத்து நீங்க அந்த ஆன்மா பெற தேவையில்லை.
ம். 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 ம்.
நாங்க மாறி மாற்றம் அடைஞ்சு போனா ஒரு கணத்தில் உங்க எல்லாருமே ஆன்மான்ற அறிவு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வைக்கும் போது தான் என்னோட கொஞ்சம் அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சிருக்குது.
ம்.
நான் இதை எல்லாருக்கும் நான் சொல்றேன், எல்லாரும் எல்லாத்தையும் இங்க மாற்ற முடியும்னு நினைங்க. இந்த வாழ்க்கைன்றது ஒரு விளையாட்டு தான்.
ம்.
இந்த விளையாட்டுல ஒண்ணு ஜெயிக்கணும், இல்ல விளையாட்டை நிறுத்திடணும். விளையாட்டுல ஜெயிக்கிறதுன்றது திருப்பி திருப்பி நம்ம விளையாட்டுக்கு சமம்.
ஓகே. ம்.
விளையாட்டை நிறுத்துறதுன்றது தான் இந்த கேமோட டாப்பே.
ம். ம்.
அதை பண்ணாம போகக்கூடாது.
ம். ம்.
அதை நம்ம எல்லாருனாலையும் கட்டாயம் பண்ண முடியும். நம்ம கிட்ட அந்த அறிவும் அந்த அனுபவமும் இருக்குது. நம்ம எல்லாரும் முடியும்னு நினைச்சா கூட இது அத்தனை சாத்தியம் தான். அதனால தான் ஜீவகாரணத்துல ஒண்ணு சேரணும் எல்லாரும்.
ஆனா நீங்க அது ஒண்ணு சொன்னீங்களே மேடம்.
சொல்லுங்க.
நீங்க ஒண்ணு சொன்னீங்களே, இங்க எல்லாமே எதுவும் தப்பும் கிடையாது, எதுவும் ரைட்டும் கிடையாது அப்படின்னும் போது நம்ம எதுவும் அங்க மாற்றத்துக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு.
ஆமா ஆமா. ஆனா அது மாற்றத்துக்கு ஒண்ணுமே இல்லை தான்.
ஆமா. ஆனா
இந்த வழின்னு ஒண்ணு சொல்றேன், சும்மா சொல்றேன்.
ம்.
இந்த ஒரு வழி ஒரு எனக்கு தெரியும், அது நீங்க சொல்றது எல்லாமே என்கிட்ட இருக்குது, சரிங்களா?
ம். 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 ம்.
இப்ப நான் தான் இதை ஆரம்பிச்சு இங்க எதுவுமே இல்லை தான்.
ம்.
நான் இதுல இன்னொரு கண்டத்தை புதுசா வைக்கிறேன்றேன்.
ம். சரி, சரி.
இப்ப ஒண்ணுமே இல்லை, புதுசா நான் ஒரு விஷயத்த நான் ஆரம்பிக்கிறேன்றேன்.
ம்.
இது வரைக்கும் ஆரம்பிச்சேன் தான். இந்த ஆரம்பம் வேணாம் எனக்கு, நானே உள்ள வந்து மாட்டிக்கினேன்.
சரி.
எனக்கு தெரிஞ்சிச்சு ஆரம்பிக்கும் போது தெரியல, இது உள்ள வரும்போது தான் தெரியுது எவ்வளவு வலிக்குதுன்னு.
ம். ம்.
இது வலி இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சா கூட இங்க வலிக்குதே, அதை ஏத்துக்க என்னால தாங்க முடியல இங்க என்னால.
சரி.
இது இப்போ நாயின்னு சொன்ன பார்த்தீங்களா, இப்போ நாய் துன்புறுது, அது துன்பம் வராதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா,
ம். ம்.
அதுக்கு துன்பம் வராதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம்.
ஆனாலும் அதுக்கு வழியில கத்துது இல்லையா, அதை நான் பாக்குறேன். இப்போ அதே கணக்கு எனக்கிட்டே இருக்குது.
ஆமா. ஆமா.
இப்போ எனக்கு துன்பம் வராது, ஏன்னா எனக்கு ஒரு வலி வந்து தாங்க முடியலையே. அப்போ அதே போல அதுக்கு ஒரு வலி இருக்குது போல. இப்போ இந்த கேம்ல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வலி மட்டும் உங்களுக்கு கேம்ல இருக்கும்.
ம். ம்.
அந்த வலியே எனக்கு வானான்ற நான், அந்த வலினால இந்த கேமே வானான்ற நான்.
ம். ம்.
என்னோட பேசிக்கான அர்த்தம் தான் வலிக்குது இங்க.
ம்.
அந்த வலி எதுக்குன்னா மாற்றத்துக்கோசம் தான் வழி, வேற எதுக்கும் கிடையாது அந்த வலி.
ம். ம்.
இல்லை நம்ம போக மாட்டோம், நம்ம ஜாலியா கொடுத்தா அவள் தான், நம்ம இங்கே டேரா போட்டுருவோம்.
ம். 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 ம்.
அந்த ஒரு கதை அந்த வலி. நான் என்ன சொல்றேன்னா, வலியே இல்லாம போறதுக்கு சூழல் உருவாக்கு.
கரெக்ட் தாங்க.
நான் சொல்றேன் வலியே இல்லாம நாங்க போனோம், ஏன்னா இந்த வலியை எங்களால தாங்க முடியல. கேம் புடிச்சிட்டு வேண்டாம்.
நான் கூட யோசிப்பேன் நானு. நான் யோசிப்பேங்க ஐயா.
நான் அந்த ஒரு காரணத்தினால்தான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே நான் சொல்றேன், வாயை மூடி சும்மா தான் இருக்கணும்.
ம். ம்.
இந்த வலின்றதுனால சரி அதை பத்தி ஒரு சின்ன இது போடலாமேன்னு என்ட்ரி போட்டுங்கிறேன். இந்த வலி மாறணுமேன்ற நான் சும்மாவே இருக்கலாம், ஏன்னா எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது. நீங்க சொன்ன மாதிரி எந்த தவறும் இல்லை.
ம்.
இப்போ நீங்க சும்மா இருக்கிறீங்க, நீங்க சும்மா இருக்க மாட்டீங்கல்ல, என்ன கேட்குறீங்கல்ல, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, அது இல்லாமல் நிறைய பேர் பாம்பு போடுறாங்க, அங்கே அது நடக்குது, ஜீவராசி எல்லாமே என் காதுல கேட்குது இல்லை.
ம். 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 ம்.
நான் இதுக்குள்ள இல்லை வெளியே போயிட்டேன்னா நான் இது ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன், இருக்கிற வரைக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணினே இருப்பேன்.
ம். ஆமா. ஆமா. கரெக்ட் தாங்க.
நான் இதை விட்டு நான் வெளியே போயிட்டா கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்.
ஓகே.
அதனால இது இருக்கிறதுல நான் இப்போ உள்ள இப்போ நான் இருக்கிற வரைக்கும் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இருக்கும் போது நம்ம பண்ற ரெஸ்பான்ஸ் தான் அப்புறம் நான் வெளியே போய் நான் பிரதிபலிக்க முடியும், என்னால் அதை பெருசாக பண்ண முடியும்.
ம்.
நான் இருக்கும் போது ஓகேன்னு அக்செப்ட் பண்ணி இருந்துட்டேன்னா, நான் வெளியே போய் அதே போல இருந்துட்டேன்னா இந்த நிகழ்வை மாற்றம் பண்ண முடியாதுங்க.
ம்.
அந்த ஒரு காரணத்துல என்னவோ நான் அதிகமான இதை பத்தி சிந்தனை, இதை பத்தி யோசனை எனக்குள்ள ஓடிட்டே இருக்கு.
ஓகே.
அந்த ஒரு நாள் நான் முடிச்சுட்டு போகும்போது இந்த உலகமே ஒரு நாள் மாற்றம். என்னால் வந்து இந்த பூமியவே ஒரே சுண்டு பெரிய விரல் ஐத்திர முடியும்னு எனக்கு தோணுது. அப்போ என்னோட அறிவு எவ்வளவு தூரம் போகும் பாருங்க, பூமியவே அந்த அளவு என்னோட எண்ணம் விரிவடையுது.
ம். ஆ.
என்னால் முடியும் அந்த பூமியை நான் என் சுண்டு விரல நசுக்கிட்டு வந்தானேன்னு அந்த அளவுக்கு என்னோட அறிவும் என்னோட அனுபவமும் அந்த அளவுக்கு விரிவடைந்து என்னால் உணர முடியுது.
ஓ.
நான் எங்கள் ஆட்டெல்லாம் சொல்லியிருக்கிறேன், சொல்லும் போது எப்படி இருக்குது கேட்கும் போது, இது முடியுமா, சாத்தியப்படுமா?
ம்.
இதெல்லாம் 100% சாத்தியம்தான்.
ஆ.
நம்ம அந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு நாள் நடந்துருக்கிறோம். ஒரு மண்ணை மெரிக்கிறதும் ஒன்று தான், அந்த பூமியை மெரிக்கிறதும் ஒன்று தான், தெரியுமா?
ஓகே.
இது இங்க யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மண்ணுக்குள்ள நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பல பூமியை காட்டும் அது.
ம். ஓ.
ஆமா, அந்த அளவுல இருக்குது இறைவனோட அந்த தன்மை, அந்த அறிவோட நுட்பம் அவ்வளவு உள்ள இருக்குது.
ம். ஓ.
உங்களுக்கு தான் அது பூமி பெருசுன்ற மாதிரி. நீங்க அறிவு கொண்டு விரிவடைய ஆரம்பிச்சுன்னா அந்த பூமியே தூசிக்கு சமானம்.
ஆமா.
அந்த அளவுக்கு நம்மளோட அறிவு விரிவடையும்.
ஓ.
எனக்கு அந்த அளவுக்கு விரிஞ்சு அதெல்லாம் ஈஸியாக சொல்லுவேன் நான், டேய் இதெல்லாம் ஒன்றும் இல்லை போடா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஒரு மண் எடுத்து நீங்க ஆய்வு பண்ணி பார்க்க முடியும்னா அதை நீ ஆய்வு பண்ணி பிரிச்சா பிரிஞ்சு போய்க்கிட்டே இருக்கும்.
ம். ஓ.
எத்தனை கோடி அண்டங்களையும் பார்க்கலாம், நீ அதுக்குள்ள அனைத்தையுமே பார்க்கலாம், அது இந்த பூமியிலையும் பார்க்கலாம், அதை நீங்க உங்களுக்குள்ளேயும் பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அந்த அறிவை பெற்றா மட்டும்தான் அது புரியும். ஏன்னா அந்த அறிவு எனக்கு வந்திருக்குது. நான் அதனால என்னால் கண்ணோட்டம் நான் பார்க்குற பார்வையிலே நிறைய விஷயம் எனக்கு புதுசு புதுசாக தெரியும்.
ம்.
நான் நிறைய விஷயம் அந்த அளவுக்கு இமேஜினேஷன் பண்ணுவேன். எல்லாமே கிரியேட் தானே இங்க.
நிச்சயமா. ம்.
கரெக்ட்.
நம்ம கிரேட்ல நடக்கிறதுல நம்ம அந்த கிரேட்டுக்கு தலைவனா மாறினா என்னோட கிரேட் அப்ப எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க.
நிச்சயமாங்க.
நம்ம அந்த அளவுக்கு கிரியேட் பண்ண முடியும். ஏன்னா கிரியேட் அதிகமா பண்ணக்கூடிய தகுதி அவனோ தான், அவன் தான் இறைவனா இருக்க முடியும். அந்த கிரியேட் பண்ற அளவுக்கு சூழல் வந்து கருணையில மட்டும்தான் வரும்.
ம்.
கருணையில வரும்போது இறைவனோட முழு அறிவை நீ, இறைவன்றது நம்ம தான் ஆற்றல், அந்த ஆற்றலோட முழு அறிவை பெறும்போது உங்களுடைய புதுசா ஒரு உலகத்தை, ஒரு அண்டத்தையும் அனைத்தையுமே உருவாக்க முடியும். இதை இல்லாம ஆக்கவும் முடியும்.
ம். ம்.
இதுவே எனக்கு உருவாக்குற எண்ணமே போயிடுச்சு. எதா இருந்தாலும் முடிச்சு வைக்கிறேன்டா எப்போ அந்த சூழல் தான் நிக்கிறேன்.
ம்.
ஒண்ணு கூட உருவாக்க கூடாது இங்க.
ம்.
அதனாலதான் நான் திருமணம் பண்ணக்கூடாது, எந்த செயலும் செய்யக்கூடாது, எந்த ஒரு உருவாக்கமும் இங்க நடக்கூடாது.
சரி.
அந்த உருவாக்க வரைக்கும் போதும்.
சரி. சரி.
எல்லாரும் உருவாகி உருவாகி துன்பத்துக்குள்ள போயிருக்கீங்க, அது ரொம்ப கஷ்டம்.
சரி.
ஏன்னா அந்த காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு.
கரெக்டு தான்.
இந்த காம்ப்ளிகேட்டை மாற்றணும்னா நம்ம கருணைன்ற வழியில போய் உண்மையான இறைவன் நம்ம அடைஞ்சு அந்த இறைவனா நீங்க மாறினா நீங்க தான் அந்த மாற்றம் பண்ண முடியும்.
ஆ. சரி. ம்.
ஏன்னா இறைவன் ஒண்ணு தனிச்சு இல்லை, அதை நம்ம தாங்கிறோம்.
ம்.
நம்ம அந்த அறிவை பெற்று நம்ம இந்த சூழல் நம்ம தானே வாழ்ந்துக்கிறோம்.
ம்.
இந்த இடத்த துன்பத்தை பத்தி நம்ம உணர்ந்துட்டோம் இல்லையா?
நிச்சயமா.
நம்ம அந்த தகுதியை பெற்று மேல போனா நீங்க என்ன பண்ணி சும்மா இருப்பீங்களா?
ம். ம்.
ஏய் சரியில்லை மாத்தணும் மாத்தலாம், இல்லைன்னா மாற்றம் பண்ண முடியாது.
இல்லங்க. ம். ம்.
அந்த மாற்றத்தை பண்ணக்கூடிய செயலுக்கு தான் நீங்க வல்லா சொல்றாரு மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு அர்த்தம் தான்.
ம்.
மரணம் இல்லாத பெருவாழ்வுனா என்ன அர்த்தம்? நீ எப்பவுமே நித்திய ஆன்மான்னு நீ தெரிஞ்சுக்கிறதால நீ ஆன்மான்றதை உணர்ந்து இதோட இந்த கேமுக்குள்ளே நீங்க வராம முடிக்கிறது தான் மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ம்.
அதுதான் அவர் முன்னிறுத்துறாரு. அது கருணையில மட்டும் தான் சாத்தியப்படும், வேற எதுலையும் சாத்தியப்படாது. ஏன்னா கருணைன்றது தான் கரு, அதுதான் ஆரம்பிச்சது.
ம்.
அப்பதான் அங்கதான் மட்டும் தான் முடிக்க முடியும். அதனால தான் நீங்க ஜீவகாருண்யம் ஒண்ணு பண்ணுங்க, வேற எதுவும் வேண்டாம்.
நிச்சயமா.
வேற சாதனை வேற எந்த சாதனை பண்ணாலும் திருப்பி ஒரு புதுசா ஒரு விஷயத்தை காட்டும், அது வேற எதுலயும் பண்ணாலும் காட்டாது.
நிச்சயமா. சரி. சரி.
இதெல்லாமே நான் அறிவுபூர்வமா உணர்ந்துருக்கிறேன் ஒவ்வொன்றையும்.
சரி.